பார்க்கலாம். மெர்ச்சன்ட்டுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் என்ன
மெர்ச்சன்ட்டுக்கு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். மொத்தம் எட்டு வகையான அக்கௌண்ட் இருக்கு.
ம்
ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் சேஞ்ச் ஆகும். இப்போ ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு இருக்கு,
ம்
சம்பான் கரண்ட் அக்கௌண்ட்டு. இப்போ ஐயாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய பிரகதி கரண்ட் அக்கௌண்ட் இருக்கு.
ம் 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 ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவிஷ்யா சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கு. ஒம்பது வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு ஸ்கூல் சில்ட்ரன் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்டு.
ம் ம் ஓகே.
அதை விட்டா வெறும் நூறு நாள் வேலைக்கு போகிறவங்க மட்டும் இந்த பெரியவங்க வெறும் மாதம் ஐயாயிரம் தான் நான் பத்தாயிரம் தான் பண்ணுவோங்கிறவங்களுக்கு ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அதுக்கு வந்து உங்களுக்கு பத்து ரூபா தான் கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு சர்வீஸ் சார்ஜே நூறுரூவா தான் வருஷத்துக்கு,
ம் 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 ம்
வித்தவுட் ஏடிஎம் கார்டு. அது ஆதார் சீடிங்காக.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் வேறு பேங்க் போய்கிட்டு இருக்கிற அந்த நூறு நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், ஸ்காலர்ஷிப்பு, மகளிர் உரிமை தொகை, இந்த இப்போ தராங்கல்ல என்னது கலைமகள் தொகை என்னமோ தராங்க காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்குலாம் ஆயிரம் ரூபாய்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் கலை மகன் அது மாதிரி பசங்களுக்குமே ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா.
ம் ம் ம்
இந்த எல்லா தொகையுமே வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்தா நம்ம ஃபினோ பேங்க் வந்துடும்.
ம் ம் ம்
ஃபினோ பேங்க் வந்துட்டு நாம தான் ஃபினோ பேங்கோட பிரான்ச்சஸ் ஆர்பிசி மெர்ச்சன்ட்டுங்கிறதுனால நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே சார். நான் இப்போ கேட்கக்கூடியது என்னென்னா, இப்போ இப்போ ஒரு நமக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேக்ஸிமம் நம்ம சைடு வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த லோன் கஸ்டமர்ஸ் தான் நம்ம சைடு எல்லாமே வருவாங்க.
ம் ஓகே.
ம் ம் ஸோ இப்போ நம்ம அந்த கஸ்டமருக்கு இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் இனிஷியலாக ஒரு பத்து லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் ஆகுது.
ம் ம்
அப்புறமா அதை அப்படியே அவங்க எப்படியும் அதை விட்ரா பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ இந்த பத்து லட்ச ரூபா அவங்க விட்ரா பண்ணி எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு அவங்களுக்கு செக் புக் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்களா, இல்லை நம்ம ஏடிஎம் மூலியமாக மட்டும் தான் எடுக்க முடியுமா?
ம் ம் இல்லை, அதாவது லோன் வந்து இப்போ அவங்க பத்து லட்ச ரூபா வரைக்கும் வாங்க போகிறாங்க, விட்ரா பண்ண போகிறாங்கன்னா அவங்களுக்கு zero balance current account, Sampan current account தான் கொடுக்கணும்.
ஓகே,
அதில் மட்டும்தான் ஒரு நாளைக்கு நாலு லட்ச ரூபா வந்து டிரான்சாக்ஷன் நம்ம ஏடிஎம் கார்டு வச்சோ அல்லது உங்ககிட்ட வந்து டேரெக்டாக பிரான்ச்லேயே விட்ரா பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளவு?
ஃபோர் லேக்ஸ்
ஒரு நாளைக்கு பர் டே வந்து ஃபோர் லேக்ஸ் விட்ரா பண்ணிக்கலாம்.
ஆ போடுறது எடுக்கிறதுக்கான உரிமமாக இப்போ கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே ஆ
இது அதுதான் சொன்னேன், எட்டு வகையான அக்கௌண்ட்டுங்கும் போது குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. மினிமமாக ஆயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்கன்னா போதும்.
ம்
அந்த அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ்லேயே அவங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அஞ்சு அஞ்சு முறை வில்லேஜாக இருந்தால் அஞ்சு முறை ஏடிஎம் கார்டு வேறு ஏடிஎம்ல போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ம் ம்
டவுனாக இருந்தால் மூணு முறை எடுத்துக்கலாம். இது எல்லா பேங்கோட ஏடிஎம் கார்டுக்கும் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதுவே நமக்கும் பொருந்தும்.
ம் ம்
அதை விட்டால் சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. அது வந்து பியூர்லி ஜி ஜீரோ பேலன்ஸு, அதில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையில்ல.
ம் ம்
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணும் வருஷத்துக்கு.
ம் ம் இது வந்து அக்கௌண்ட்லேருந்து அவங்களே பிடிச்சிப்பாங்க அப்படி தானே?
அவங்களே ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் நம்ம வேலெட்ல இருந்து போகும் கஸ்டமர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கணும்.
ம் ம் ம்
செகண்ட் இயர்லேருந்து அவங்க அவங்க அக்கௌண்ட்ல இருந்து பிடிச்சிக்கோங்க. இந்த பேசிக்காக ஒரு அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு சார்ஜ் டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஜிஎஸ்டிங்கிறது தான் ஒரு அக்கௌண்ட்டுக்கான சார்ஜஸ்.
சரி ஓகே. சரி.
அதுலேருந்து விதி விலக்காக தான் நம்ம ஆர்எம் அக்கௌண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் நூறுரூவா கொடுத்துருக்குறோம். அது வித்தவுட் ஏடிஎம் கார்டு.
ம் ம் ம்
இப்போ காமனாக நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலும் two plus two fifty plus G S T இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ஓகே சார். ஆக்சுவலாக நம்ம பிஸ்னஸ் எது நம்ம ஸ்டைல் ஆஃப் பிஸ்னஸ் என்னென்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நான் இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான். இப்போ ஒரு டென் லேக்ஸ் மினிமம் ஒரு டென்லேருந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் நம்ம லோன் வாங்கி கொடுக்குற கஸ்டமர்ஸுக்கு நம்ம இப்போ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம்னா, இப்போ ஜீரோ ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இப்போ அந்த ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம்னா அதுக்கு வந்து மினிமம் எவ்வளவு நமக்கு சார்ஜ் நிற்கும், மெர்ச்சன்ட்டுக்கு எவ்வளோ நிற்கும், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எவ்வளோ நிற்கும் sir?
Okay, zero balance current அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு ரீட்டைலர் கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சாரி, இந்த அதாவது அந்த கஸ்டமர் ரீட்டைலர் கட்டினாலும் கஸ்டமர் கிட்ட வாங்கிக்கணும்.
சரி ஓகே. சரி ஓகே.
அந்த அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு என்ன அவருக்கு பயன்பாடுனா, அந்த கரண்ட் அக்கௌண்ட்டை ஜீரோ பேலன்ஸாகவே அவர் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒன்று.
ஓகே சார், ஒரே ஒரு நிமிஷம், நான் இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு, அவருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா
ஏன்னா ரெண்டாவது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அப்படியே கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் பண்ணிக்க பண்ணிங்க.
ஒரே நிமிஷம்.
This call is now being recorded.
Okay okay சொல்லுங்கள் சார்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன் சேஞ்சஸ்க்கு மாற்றத்திற்கு உரியது தான், சரிங்களா?
சரி ஓகே, no problem no problem.
ஏன்னா பேங்கோ ஆர்பிஐயோ நாம்ஸ் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கும். அது நாளைக்கே மாறலாம், night கூட மாறலாம்.
Okay okay,
ஓகேங்களா?
not issue not issue, அது இஷ்யூ இல்லை. ஆக்சுவலாக பேசிக்காக நமக்கு என்ன ஒரு ஐடியாலஜி கிடச்சிரும் இல்லையா?
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ அதான் zero balance current account Sampan current account பேர். அந்த அக்கௌண்ட்டுக்கு அவங்க அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கட்டணும் இயர்லி.
ம் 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 ஓகே
அதுக்கான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க விபத்து, அதாவது ஆக்சிடென்ட் பெனிஃபிட், விபத்துலால இறந்து விட்டால் அவங்க அந்த அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க இன்சூரன்ஸ் கவரேஜ்.
ஓகே ஓகே. இந்த அறுநூற்றி தொண்ணூத்தொம்பதுலேயே இது கவர் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இல்லாமல் ஒன் இயருக்கான எஸ்எம்எஸ் சார்ஜ் இதுலேயே அடங்கும்.
ஓகே ஆ ஆ
ஒன் இயருக்கான ஏடிஎம் கார்டு சார்ஜஸ் இதில் அடங்கும்.
ஓகே ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு ஒன் இயருக்கு வந்து இந்த அக்கௌண்ட் ஜீரோவாகவே மெயின்டைன் பண்ணுறதுக்கான சார்ஜஸ்,
ம் ம்
இது எல்லாமே சேர்த்து எல்லா பெனிஃபிட்டும் ரெண்டு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ், ஒன் இயருக்கான அந்த account maintenance, A T M card maintenance, S M S charges, இது எல்லாம் சேர்த்து தான் அவங்க வந்து அந்த சார்ஜஸ்.
ம் Okay okay.
இதில் கூடுதலாக வந்து அதிகமான டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் கரண்ட் அக்கௌண்ட்டுங்கிறதுனால நம்ம ஃபோர் லேக்ஸ் இந்த அளவுக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஹையாக கொடுக்கக்கூடிய ஒரு ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் தான் சம்பான் கரண்ட் அக்கௌண்ட்.
அதாவது பெர் டேவுக்கு இல்லையா?
ஆமாம், பெர் டேவுக்கு.
பெர் டேவுக்கு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்கள் பிரான்ச்சில் வந்து டைரெக்டாக விட்ரா பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் அவங்க ஃபிங்கர் வச்சாவே உங்கள் வேலெட்டுக்கே ஃபோர் லேக்ஸ் வரும். நீங்கள் லிக்விட் கேஷ் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு இருக்கும்.
Okay okay
ATM rules இது எல்லாமே வந்து அதாவது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அக்கௌண்ட்டுகள் மட்டும் இருந்தாலுமே ஒவ்வொரு மக்களின் தேவைக்கு தகுந்த மாதிரி தான் மாற்றிருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த zero balance current account Sampan.
Okay okay.
இதுக்கு அடுத்தது ஒரு நடுத்தர வர்க்கத்தினர், எனக்கு வந்து வருஷம் வருஷம்லாம் பணம்லாம் கட்ட முடியாதுப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
ம் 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 இல்லை, ஆக்சுவலாக ஆக்சு ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு நீங்கள் இப்போ சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்டே அது ஆல்மோஸ்ட் எனக்கு என்னோட நீடு முடிஞ்சிடும்.
இதுல வந்து அவங்க
ஏன்னா நம்ம இப்போ பண்ணி கொடுக்குறது என்னன்னா, இந்த இருபது பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம், இருபது பிரான்ச்லேயுமே நம்ம இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம். பட் ஆனால் அது ஏதோ ஒரு ஏதோ ஒரு எஸ்பிஐக்கோ ஏதோ ஒரு பெட்ரோலுக்கோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
பட் அதனால நாட் யூஸே இல்லை.
ம் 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 ஓகே. இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அந்த அக்கௌண்டோட அந்த அன்னை அந்த ரேஞ்சஸை பொறுத்து வரும்.
ம்
மினிமம் பேசிக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாவே டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இன்சென்டிவ்.
ம் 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 ம்
இந்த கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு மட்டும் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்.
கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு மினிமம் செவன்ட்டி ஃபைவ் இல்லை, இது மர்ச்சன்ட்டுக்கு அப்படி தானே?
மர்ச்சன்ட்டுக்கு செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்.
சரி, ஓகே.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அதுக்கப்புறமா அந்த டென் லேக்ஸ் வருது பாருங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு, அது வந்து வெளியே போகும்போதும் சம் இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே.
ஓகே. எனக்கு இதில் இப்போ நம்ம மர்ச்சன்ட்டுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் வருது. சேம் டைம் நம்ம இப்போ ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்குமா?
ஆ இருக்கும் சார். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பொறுத்த வரைக்கும் இதில் வந்து லோவாக தான் கிடைக்கும், ஹையாக கிடைக்காது.
ஓகே.
ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறவங்க இப்போ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆதார் மூலமாக ஒரு பணம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து தரீங்க அப்படின்னா, ஒரு மர்ச்சன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ருபீஸ் கிடைக்கும்.
என்ன வரைக்கும் இருக்கும் இதில் டிஸ்ட்ரிபியூட்டர்? ம் per thousand rupees two rupees இல்லையா?
ஆமாம், பர் தௌசண்டுக்கு டூ ருபீஸ் கிடைக்கும். ஆனால் மெர்ச்சன்ட்டுக்கு வந்து வெறும் டுவெல் பைசே தான் கிடைக்கும்.
எவ்வளோ? ஃபோர் பைசா.
டுவெல் டுவெல் பைசா, அதாவது ஃபோர் டு டுவெல் பைசா, இல்லைங்காம டுவெல் பைசா வரைக்கும் நம்ம ஒரு சில டைம் கூட சேர்த்து கொடுப்பாங்க.
ம் ம்
மினிமம்லாம் அந்த ஒரு டுவெல் பைசா கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இதில் ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க்குங்கிறது எப்போ எதுன்னா, ரீட்டே மெர்ச்சன்ட் கூப்பிடும்போது அவங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணும்.
ம் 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 ம்
அப்புறம் மேக்ஸிமம் அவங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு டூ டூ த்ரீ மந்த்தில் அவங்களுக்கு பெரிய ஒன்றும் டவுட் இருக்காது, கிளியர் ஆகிடுவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒர்க்கிங் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இல்லை, நான் ஏன் நான் ஏன் சார்ட்ட இதை திருப்பி மெர்ச்சன்ட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கேட்குறேன். நான் இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் உள்ளாடி நான் ட்ரை பண்ணும்போது எல்லாமே நமக்கு இந்த மெர்ச்சன்ட் அக்கௌண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நமக்கு காண்டாக்ட் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
நான் அவங்கள்ட்ட கிளாரிஃபைடு பண்ணி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு மெர்ச்சன்ட் ஐடி வேண்டாம், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மெர்ச்சன்ட் ஐடி வேணும்.
ம் ம்
சரி, இந்த டுவெண்ட்டி மெர்ச்சன்ட் மெர்ச்சன்ட் ஐடியை நான் உங்ககிட்டேருந்து வாங்குறதுக்கு எனக்கு பெரிய அளவில் ஐடியாலஜி எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு வச்சு உடன்பாடு இல்லை.
ம் ம்
ஏன்னா இந்த டுவெண்ட்டி ஐடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்ககிட்டயே தான் பேசிகிட்டு இருக்கணும்.
ம் ம்
ஸோ அதை விடையும் எனக்கு என்னென்னா, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடிக்கு கீழே நான் ஒரு பத்தொம்பது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எடுக்கிறேன்னா அதுக்கு கீழே நான் ஒரு பத்தொம்பது ஐடி போட்டுப்பேன்.
ஓகே
புரியுதுங்களா?
ஓகே சார், நீங்கள் தாராளமாக எடுத்துங்க.
அப்போது
எல்லாராலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுக்க முடியாது. அதனால தான் அவங்க டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறவங்க மெர்ச்சன்ட்டை மட்டும் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுத்தா அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும். அதாவது இப்போ நான் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையான டவுட் எல்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணாதான் நீங்கள் ரீட்டெயிலர் கிளியர் பண்ணுவீங்க.
ஆக்சுவலாக இவ்வளோதான் சார் விஷயமே. நம்ம இது இந்த இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியிலேருந்து நம்ம வேறு யாருக்குமே மர்ச்சன்ட் ஐடி கொடுக்க போகிறது கிடையாது.
ஆ அது வந்து இல்லை, நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுங்க, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக கூட கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது.
ஆ இல்லை இல்லை நான் என்னோட என்னோட பேசிக்காக சொல்கிறேன்.
உங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சால் இந்தியா ஃபுல்லாக கொடுங்க. ஆ
என்னன்னா நம்ம இது இதை வந்து ஒன் ஆஃப் the business நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது. எங்கள் பிஸ்னஸுக்கு இது நீடு, ரொம்ப நீடு. அப்போ என்னன்னா என்னன்னா நம்ம இதை வந்து எங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் நம்ம அவர்கிட்ட டவுட்ஸ் கிளியர் பண்ணுறத விட ஒன் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்மளாவே இருந்து அதுக்கு கீழே மர்ச்சன்ட் இருந்தோம்னா ரெண்டுமே நம்ம கையில் ஹோல்டு நிற்கும்.
ஆமாம் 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 பண்ணுங்க சார், பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
சரிங்களா? அப்போ இன்னொன்று என்னன்னா இதில் ம்
ரெண்டாவது அவங்க லோக்கலில் கேட்கும்போது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் இவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகிட்டா அப்போ நம்ம இந்த ஏரியாவுக்கு அவங்களுக்கு நீங்கள் எப்படியும் வெளியில் ஐடி போடுவீங்க இன்கம் பேஸ் வரும்போது அப்படின்னு தோணும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பிஸ்னஸ் குறையும்ட்டு அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ஓ குறையும். ஓகே ஓகே ஃபைன். இல்லை ஆக்சுவலாக நான் இதை கிளாரிஃபைடாக அவங்கள்ட்ட சொல்லிட்டேன் already.
Okay
எங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் வந்து நாங்கள் வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது Kanyakumari டிஸ்ட்ரிக்ட் எல்லா இருக்க ஒரு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் உள்ளாடி இருக்கக்கூடியது ஒரு இருபது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் இருக்குது.
okay okay
இருபது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லுமே நாங்கள் வந்து அதை பிரான்ச்சஸ் மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay okay
so எங்களுக்கு இது வந்து இதை தவிர்த்து நாங்கள் வெளியே வர முடியாது. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இதை ஃபினோவுக்குள்ளாடி மெயின் பிஸ்னஸாக நாங்கள் ஃபினோவை எடுத்து கொண்டு போக முடியாது.
okay.
ஆனால் இந்த ஃபினோ இருந்தால் எங்களுக்கு வந்து எங்கள் பிஸ்னஸுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இல்லை, எல்லா எல்லா பிஸ்னஸ்லேயுமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும்.
ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து ம்
ஏன்னா இது வந்து இப்போ எல்லா பிஸ்னஸுக்குமே அடிப்படை மணி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாத்துக்குமே தான் சப்போர்ட்டாக இருக்கும். ஒருத்தர் சிக்கன் கடையில் பண்ணுறாரு, ஒருத்தர் காய்கறி கடையில் பண்ணுறாரு, ஒருத்தர் சூப்பர் மார்க்கெட்டில் பண்ணுறாரு.
இல்லை இல்லை கண்டிப்பாக நான் இதை எதுக்காக சார்ட்ட சொன்னேன்னா, இப்போ சார் சொன்னீங்க தெரியுமா, நம்ம வெளியே ஐடி போடும்போது இந்த தாட் அவங்களுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் தெளிவாக அவங்கள்ட்ட சொன்னேன்.
இல்லை இல்லை, எனக்கு எனக்கெல்லாம் அந்த பயம் கிடையாது. ஏன்னா நாங்கள் ஓவரால் ஏறக்குறைய நாலு ஸ்டேட்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டோம்.
ம் ம் ம்
நீ சொல்கிறேன், நீங்கள் கேட்டவங்க உங்களுக்கு சரியான தகவல் கொடுக்கலன்னு சொன்னீங்களே, அதனால சொல்கிறேன்.
எஸ் எஸ் இல்லை நான் அவங்ககிட்டயுமே இந்த தகவலை தெளிவாக புரிய வச்சேன். ஆக்சுவலாக நம்ம இதை தவிர்த்து இந்த இருபது மர்ச்சன்ட்டை தவிர்த்து நாங்கள் வெளியே போக போகிறது ஐடியா இல்லை.
நீங்க அதுதான் சார், என்னன்னாலும் அப்படி ஆசை யாரை விட்டது, நீங்க அப்படியே இருப்பீங்கன்னு ஆரம்பத்துல கரெக்டா வரக்கூடிய டிரைவர் தான் பின்னாடி காலத்துல பணத்துக்காக ஒரு ஃபேமிலியை வந்து மர்டர் பண்ணாங்கன்னு நம்ம நியூஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த தாக்கம் அவங்களுக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவங்க இப்போ இப்போ ஃப்ரீயா வரவங்க பின்னாடி எப்படி இருப்பாங்க?
ம்
ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி வந்தவர் பின்னாடி என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆட்டோ. ம் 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 ம்
பின்னாடி சசிகலா சசிகலா கொண்டு வந்த அவரே சசிகலாவை துரத்துனாரா இல்லையா?
ம் ம்
இந்த நிலைமை அவங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு அவங்க ஃபீல் பண்ணிருக்கலாம்.
இல்லை நாங்கள் இதை எதுக்காக சார் ஒரே நிமிஷத்தில் அதை கிளாரிஃபைடு பண்ணி சொல்லுவேன். எதுக்காக நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, எங்களுக்கு ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் வந்து டெபாசிட் இருக்குது.
சார் நீங்க ஒரு கோடி கூட பண்ணுங்க, நோ ப்ராப்ளம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இல்லை இல்லை ஆக்சுவலி என்னன்னா எங்களுக்கு இது ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. இதை எங்களுக்கு வெளியே கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் எங்களுக்கு விட்ராவல் இருக்குது டெய்லி. இதை வெளியே போய் பண்ணுறதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது.
ஆ ம் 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 ம்
ஸோ இந்த ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம ஒரு ஒரு பேங்க் உள்ளாடி வந்துச்சு அப்படின்னா நம்ம கையில் இருந்துச்சுன்னா இன்னும் ஈஸியாக கொண்டு போயிடுவோம். ஒரே ஒரு நிமிஷம் சார். மீனு காரை கீ எடுக்கல, காரை கீ உள்ள இருக்கணும் நான் எடு. இல்லை இல்லை ஹலோ.
ஆ சார் சொல்லுங்க.
ஆ சார், இந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் இதை வந்து தேடுறோம். அப்போது இது நமக்கு
இல்லை சார், இது நம்ம வந்து சார் இது நூறு சதவீதம் லீகல்.
நோ இல்லீகல், நீங்க எதுவுமே இதுல மறைச்செல்லாம் செய்ய முடியாது. பியூர் ஆர்பிஐக்கு கீழே ஒரு இந்தியன் பேங்க் எப்படி இருக்கோ, ஸ்டேட் பேங்க் எப்படி இருக்கோ, ஒரு கனரா பேங்க் எப்படி இருக்கோ, ஐஓபி எப்படி இருக்கோ, அதை அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இருக்கும். அதனால இதுக்கு வேற நாம்ஸ் அதுக்கு வேற நாம்ஸ்லாம் கிடையாது. நமக்கு வந்து கொஞ்சம் சலுகைகள் கொடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் நிறைய கொடுப்பாங்க. இந்த பேசிக்கா ஒரு நூறு ரூபாய் அக்கௌண்ட்டுங்கிறதுலாம் பாத்தீங்கன்னா மற்ற பேங்க் இருக்காது, நம்ம கிட்ட இருக்கும்.
Okay okay.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பிரான்ச்ல போய் தான் அவங்க ஏடிஎம் கார்டு பாஸ்புக்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மர்ச்சன்ட்டுக்கே கொடுத்துருவாங்க அந்த ஏடிஎம் கார்டு பாஸ்புக்லாம். பத்து நிமிஷத்துல நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்புக் சீல் வச்சு சைன் பண்ணி என்ட்ரி போட்டு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூடுதல் சலுகைகள் தான் கவர்மெண்ட் கொடுக்குமோ இல்லையா. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா நாம்ஸ் ஆர்பிஐ என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணாம வெளியே வந்தா சமீபத்தில் பேடிஎம் பேமெண்ட் பேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் sir.
Paytm payment bank licence cancel பண்ணாங்க ஆர்பிஐ, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ் ஆமாம்.
சரியான கணக்கு வழக்குகள் கொடுக்காததுனால பேடிஎம் பேமெண்ட் வங்கியோட லைசன்ஸே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா மக்களோட பணம் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து வங்கி. அந்த இதுல வந்து எதுவும் நாளைக்கு ஃபோர்ஜரி ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை பேங்க்.
ஓகே.
அதுல வந்து அவங்களுக்கு எதுவும் டவுட் வந்துடக்கூடாதுன்னு தான் ஆர்பிஐ கவனமா இருக்கு.
ம் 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 ஸோ ஆக்சுவலாக இது இது வரைக்கும் எனக்கு கிளாரிஃபைடு. எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ அந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்காக நம்ம இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட் சொன்னீங்க தெரியுமா?
ம்.
இது வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஐடி லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து நம்ம மினிமம் எவ்வளோ வேணாலும் மெர்ச்சன்ட் போட்டுக்கலாம்.
ஆ, நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பட் இப்போ பெர் மெர்ச்சன்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்.
மெர்ச்சன்ட்டுக்கு
ஒரு three hundred to six hundred வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஒரு மெர்ச்சன்ட்டுக்கு நம்ம பே பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதாவது நீங்கள் அந்த மந்த் இப்போ இப்போ நிறைய மெர்ச்சன்ட் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அந்த த்ரீ ஹண்ட்ரடில் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
அதுவே மெர்ச்சன்ட் குறையும் போது இன்னும் கூடுதலாகும் அமௌண்ட்.
Okay okay. Minimum நம்ம இப்போ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வரணும்னா ஒரு மாதம் நம்ம எவ்வளோ மெர்ச்சன்ட் போட வேண்டியிருக்கும்?
அது இப்போதைக்கு நாங்கள் நீங்கள் எங்கள் மூலமாக எடுக்கிறதுனால நாங்கள் அதை ச ஏன்னா நாங்கள் பல்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் அதில் உங்களுக்கு சர்வைவல் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
அது உங்களுக்கு அதுக்கு மேலே எக்ஸ்டன் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு. அப்போ பண்ணிக்கிறோம்.
No issues. Okay fine. எனக்கு இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போ இதில் விட்ரா பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதில் வந்து நம்ம நம்ம கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண கஸ்டமர், இப்போ நம்ம ஒரு லோன் கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்துருச்சுன்னா பர் டே வந்து ஃபோர் லேக்ஸ் வந்து நம்ம விட்ரா பண்ணி கொடுத்துக்கலாம். அவங்களோட ஏடிஎம் கார்டை வச்சு நம்ம நம்ம மெர்ச்சன்ட்லேயே விட்ரா பண்ணி கொடுக்குறோம்னா அந்த ஃபோர் லேக்ஸுக்கு பெர் லேக், அதாவது தௌசண்ட் ருபீஸுக்கு அந்த டூ ருபீஸ் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்.
இதே ஸ்லாப் தான் இருக்குமா இல்லை ஏதாச்சும் சேஞ்ச் ஆகுமா? நம்ம அமௌண்ட் போடும்போது சேஞ்ச் ஆகும் இல்லையா?
சேஞ்ச் ஆகிடும் சார், சேஞ்ச் ஆகிடும் சேஞ்ச் ஆகிடும். எப்படி ஆகும்னா, அதான் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு வில்லேஜஸ் பேங்க்.
ஆ ஆ
மக்கள் அங்கங்கே இருக்கிற இடத்துல அவங்கவுங்களுக்கு பேங்க் வசதி கிடைக்கணும். ரெண்டாவது படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு.
ஓகே
ஒரு மாதம் மினிமம் ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களோட திறமையை பொறுத்து ஏர்னிங்ஸ் வரும். அதுதான் ஒரு இதோட ரூல். இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் எடுக்கக்கூடிய கஸ்டமர் தான் மினிமமல் ஒரு வில்லேஜஸ் பர்சன்.
okay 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 okay
ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்கன்னா அவங்க பியூர் வில்லேஜஸ். இப்போ ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்கன்னா டூ ருபீஸ்லேருந்து ஃபோர் ருபீஸ் வரைக்குமே சம்டைம் தருவாங்க.
okay okay ஆ ஓகே ஓகே ஆ
டூ ருபீஸ் ஸ்டாண்டர்டாகவும் த்ரீ ஃபோர்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபர் டைம்லேயும் கொடுத்துருவாங்க.
சரி சரி சரி.
அதுவே உங்களுக்கு டென் தௌசண்ட்க்கு மேலே போயிட்டா அபோவ் அவங்க வந்து வில்லேஜஸஸாக பார்க்காது. அது வந்து சிஸ்டம் தான் அங்கே வேலை செய்யுது, இவங்கள.
ஓகே.
அது என்ன பண்ணும், அப்போ ஒன் ருபீஸ்க்கு போயிடும்.
ஓ ஓகே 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 ஆட்டோமேட்டிக்காக கம்மி ஆகும்.
நீங்கள் பத் ஆமாம் கம்மியாகிடும். பத்தாயிரம் ரூபாய் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே okay
அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இன்சென்டிவ் குறைஞ்சி உங்களுக்கு வரணும் இல்லையா, ஹையாக கிடைக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐநூறு, ஆயிரம், நாலாயிரம், ஆறாயிரம் இப்படி எடுக்க எடுக்க உங்களுக்கு கமிஷன் ஹெவியாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அப்போ தான் வந்து வில்லேஜஸ்க்கு சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ நீங்கள் ஹையர் ஹண்டாக பத்து லட்சம் நாலு லட்சம்னு எடுக்க போகிறவங்களுக்கு வந்து அவங்க ஆல்ரெடி வந்து அவங்க ரிச்சாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பெருசாக அவங்களுக்கு சலுகை இது அந்த ஏரியாவுக்கான போர்ஷன் இல்லை. பட் அவங்களுக்கும் பண்ணலாம்.
ஆ ஆ
பெரிய கமிஷன் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பெரிய கமிஷன் எதிர்பார்க்கக்கூடாது.
ஓகே. எப்படின்னா இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டால் ஒரு ஒரு ரூபா கிடைக்கும்.
இல்லை, நான் தான் சொல்கிறேன், அப்போ தௌசண்டாக எடுத்தீங்கன்னா டூ ருபீஸ்லேருந்து ஃபோர் ருபீஸ்.
ஓகே ஓகே அல்ல அதாவது தௌசண்ட் டென் தௌசண்ட் தாண்டி போயிடுச்சுன்னா அது ஸ்லாப் வந்து கம்மியாகும் இல்லையா?
ஆமாம் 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 டென் தௌசண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னாவே டுவெல் ருபீஸ் வரும்.
கம்மியாகும்.
கூடுதலாக ஒரு டூ ருபீஸ் சேர்த்து கொடுப்பாங்க.
Okay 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 fine.
So நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதில் நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நோ லாஸ், நஷ்டங்கிறதே கிடையாது.
ஆக்சுவலாக என்னென்னா நான் நாங்கள் எதுக்காக இதை பார்க்குறோன்னா, நம்ம இப்போ ஒரு கஸ்டமருக்கு நம்ம கைட் பண்ணி விடுறோம். அவங்க பேங்க்கில் போய் விட்ரா பண்ணுறாங்க.
ம் ம்
விட்ரா பண்ணும்போது அங்கேயுமே அவங்களுக்கு சார்ஜஸ் பிடிப்பாங்க. சரிங்களா? அப்போ இது
இல்லை உங்களுக்கு வந்து அதுதான் சார், உங்களுக்கு எல்லா நாம்ஸுமே வந்து உங்களுக்கு ஐடி ஓப்பன் ஆகும்போது அதில் உள்ளேயே சம்பான் கரண்ட் அக்கௌண்ட்டோட ரூல்ஸ் என்னன்னு ஓப்பன் ஆகும்.
ஆ ஆ
ஒரு குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ரூல்ஸ் என்னன்னு பத்து ஸ்டெப்ஸ் அப்படியே காட்டும். இதில் எத்தனை முறை ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், எத்தனை எத்தனை எவ்வளோ அமௌண்ட் விட்ரா பண்ணிக்கலாம், ரேகை வச்சு எவ்வளோ எடுத்துக்கலாம், ஏடிஎம்ல எவ்வளோ எடுத்துக்கலாம், இது எல்லாமே ஆர்பிஐ ஒரு நாம்ஸ் கொடுத்துருக்கு.
ம் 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 ம்
அந்த நாம்ஸை மீறாமல் அவங்க அந்த பத்து பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க.
ஓகே சார். நான் ஏன் உங்களுக்கு சார் திருப்பி திருப்பி இதை கேட்குறேன்னா, நம்ம ஒரு இருபது மர்ச்சன்ட் எடுக்கிறோம்னா எடுத்ததுக்கப்புறமா லாஸ்ன்ற மாதிரி ஆகிடக்கூடாது.
நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ் வராது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என் கால் ரெக்கார்டும் பண்ணுறீங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா?
லாபங்கிறது உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்தது. மாசம் நீங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம ரீட்டைலர் சம்பாரிச்சிருக்காங்க சிஎம்எஸ்ங்கிற ஒரு போர்ஷன்ல.
இன் ஓகே. நான் இன்னொன்று இன்னொன்றும் சார்கிட்ட கேட்குறேன். ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அக்கௌண்ட் வந்து நம்ம மினிமம் ஒரு மந்த் இவ்வளோ தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், அப்படி ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
ஆமா. இல்ல இல்ல நோ ரெஸ்ட்ரிக்ஷன். நீங்க அக்கௌண்ட் நிறைய ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஃபினோல இருந்து அவார்டு எல்லாம் கொடுப்பாங்க மதுரைக்கு கூப்பிட்டு.
ஓகே. ஏன்னா எங்களுக்கு ஆக்சுவலாக எங்களோட தாட்டே தான் ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைல்ஸ் வந்து நம்ம பண்ணுறோன்னா அப்ராக்சிமேட்லி எங்களால் ஒரு three hundred to four hundred வரைக்கும் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ண முடியும்.
இல்ல அதுதான், நீங்க அந்த அளவுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆதார் சேவை மையம் எலிஜிபிலிட்டி கொடுப்பாங்க.
ம் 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 ம்
மதுரையில இருந்து ஆதார் சேவை மையம் கேம்ப் எலிஜிபிலிட்டி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே ம்
அடுத்து உங்களுக்கு ஒரு ஸ்டாப் தனியா கொடுப்பாங்க.
ஓகே. இது இதில் வந்து நான் இன்னொன்று என்ன கேட்குறேன்னா, நம்ம நாங்கள் இப்போ பண்ண பண்ண போகிற விஷயமே வந்து ஒரு டுவெண்ட்டி பிரான்ச்சஸாக ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுவோம்.
அடுத்து
இப்போ ஒரு பிரான்ச்சுக்கு நாங்கள் ஒரு ஆவரேஜ் ஒரு டார்கெட் வந்து ஒரு ஃபிஃப்டி அக்கௌண்ட்ஸ் கொடுத்தா கூட, அப்ராக்சிமேட்லி ஒரு ஃபிஃப்டி கொடுத்தா கூட மினிமம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கவுண்டு வந்து காமிக்க முடியும். இதில் வந்து நம்ம இப்போ இப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் இவ்வளோ அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு மேலே பண்ணுனா இதில் ஏதாவது ஸ்லாப் மாறுமா, இல்லை அதே அமௌண்ட் தான் வருமா?
புரியல சார்.
ஆக்சுவலாக இப்போ ஒரு நம்ம ஒரு ஹண்ட்ரட் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறோம்னா, நீங்கள் இப்போ மினிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் வச்சு சொன்னீங்க இல்லையா, செவன்ட்டி ஃபைவ் சொன்னீங்க, அதை ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் வச்சா கூட இப்போ நம்ம ஒரு ஹண்ட்ரடுக்கு இதை வச்சுக்கிட்டோம்.
ம்
இனிமே நம்ம ஒரு three hundred four hundred accounts வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா இது ஸ்லாப் ஏதாவது சேஞ்ச் ஆகுமா?
ம் இல்ல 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 அது இன்னும் ஸ்லாப் இன்னும் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு கூடுதலாக தான் கிடைக்கும்.
அக்கௌண்ட்ஸ் ஓப்பனிங் கூடுதலாக அமௌண்ட் வரும் இல்லையா?
ஆமா, கூடுதலாக கிடைக்கும். நீங்க மினிமமே ஒரு டென் அக்கௌண்ட்டுக்கு மேல பண்ணீங்கன்னாவே அதுக்கு ஸ்பெஷல் போனஸ்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஓகே ஓகே
அது டுவெண்ட்டிக்கு மேல போனால் இன்னொரு ஸ்பெஷல் போனஸ் வரும். ஃபிஃப்டிக்கு மேல போனால் இன்னொரு ஸ்பெஷல் போனஸ், ஹண்ட்ரடுக்கு மேல போனால் வேற ஒரு ஸ்பெஷல் போனஸ். அதாவது ஒரு அக்கௌண்ட்டுக்கு நார்மலா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க, தேர்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்கன்னா அப்படியே இன்னொரு பே இன்னொரு அமௌண்ட் அப்படியே ஆட் ஆகி கொடுப்பாங்க.
ம் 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 okay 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 fine sir. எனக்கு இந்த டவுட்ஸ் கிளியர். அப்புறமா வந்து நம்ம இப்போ இதில் டெபாசிட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரே நிமிஷம், இதெல்லாம் எங்கே எடுத்து போகிறேன், பின்னாடி வை. இது நம்ம இப்போ டெபாசிட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு டென் தௌசண்ட் நம்ம ஒரு பார்ட்டிக்கு டெபாசிட் பண்ணி கொடுக்குறோன்னா அதுக்கு நமக்கு எவ்வளோ சார் அமௌண்ட் நிற்கும்?
ம் புரியல சார். டெபாசிட்
ஆக்சுவலாக இப்போ ஒரு பார்ட்டிக்கு வந்து நம்ம இப்போ ஏதோ ஒரு ஆளுக்கு வந்து இங்கேருந்து நம்ம பணம் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விட்ரா பண்ணுறதுக்கு நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஒரு அதாவது பத்தாயிரம் ரூபா வரைக்கும் எடுத்தால் ஒரு ரெண்டு ரூபா வச்சு கமிஷன் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. இதே நம்ம வந்து யாருக்காவது காசு அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்களுக்கு என்ன என்ன மாதிரினா, இப்போ இருபது பிரான்ச்சஸுக்குமே வந்து கா காசு வந்து நாங்கள் அனுப்பி கொடுப்போம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கூகுள் பேல அனுப்பி கொடுத்துட்ருக்கோம்.
சார் ஓகே. இல்லை நீ நீங்கள் சொல்வது எனக்கு புரியுது. ரெண்டு மெத்தேட் இருக்குது டெபாசிட்ல.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் மெத்தேடு, கஸ்டமர் யாரோ அவங்களே டைரக்டா வராங்க, என் பேரில் அக்கௌண்ட் இருக்குன்னா நானே வரேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஆதார் டெபாசிட்.
ம் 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 ம்
அந்த ஆதார் டெபாசிட்ல வந்து என்னுடைய ஆதார் நம்பரை போட்டு என்னுடைய எந்த பேங்க்னு செலக்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்னு போட்டு நான் ஃபிங்கர் வச்ச உடனே உங்க வேலெட்ல இருந்து நேராக த்ரூ டெபாசிட் ஆயிடும்.
ம் ம் ம்
இதுக்கு வந்து பர் தௌசண்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ரூபாயிலிருந்து ஒன்றரை ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
ம் ம்
மினிமம் ஆனால் ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் பர் டேவுக்கு அலௌடு இப்போதைக்கு.
Okay okay okay.
அது ஆதார் டெபாசிட் இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்ததுனால இப்போதைக்கு டென் தௌசண்ட் தான் கொடுத்துருக்காங்க அலௌடு.
சரி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி டிரான்ஸ்ஃபர்.
ம்.
நீ மணி டிரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா பர் தௌசண்டுக்கு பத்து ரூபா நான் உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஆயிரம் ரூபா நீங்கள் என் அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அல்லது என்னோட பையனோட அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு நான் வந்து கொடுக்குறேன்னா ஆயிரத்தி பத்து ரூபாயாக தான் நான் உங்களுக்கு கொடுக்கணும்.
ம் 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 ம்
It's a legal. இது கவர்மெண்ட் என்ன பண்ணும்னா ஆயிரத்தி பத்து ரூபாயும் ஆர்பிஐக்கு போயிட்டு ஆயிரம் ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டுக்கு கொடுத்துட்டு
ம் ம்
மூன்று ரூபாய் இருபது பைசா அதோட சர்வீஸ் சார்ஜாக எடுத்துக்கிட்டு ஆறு ரூபாய் எண்பது பைசா உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க.
ம்
இதுவும் மணி மணி டிரான்ஸ்ஃபர் சார்ஜஸ் அப்பப்போ மாற்றத்துக்குரியது.
Okay okay. ஆக்சுவலாக நம்ம இப்போ ஆயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு பேரில் டெபாசிட் பண்ணுறோம்னா ஆயிரத்தி பத்து ரூபாவை தான் டெபாசிட் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், அதனால தான் அது கஸ்டமரோட ரிஸ்க் தான். இது கஸ்டமர் தான் கொடுப்பாங்க. பட் நமக்கு எந்த விதத்துலையும் லாஸ் கிடையாது. மணி டிரான்ஸ்ஃபர்னாவே அவங்க சார்ஜ் கொடுத்தாங்க.
Okay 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 okay. So அந்த அந்த டென் ருபீஸ்லேருந்து கவர்மெண்டோட டேக்ஸ் போக பேலன்ஸ் அமௌண்ட் நமக்கு கிரெடிட் ஆகும்.
ஆமாம், இதுதான் மணி டிரான்ஸ்ஃபருக்கு மட்டும் உள்ள ரூல். இது வெளிநாட்டுக்கும் பண்ணலாம், உள்நாட்டுக்கும் பண்ணலாம், எவ்வளவு வேணாலும் பண்ணலாம்.
ம் ம்
Not limit இல்லை.
Okay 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 okay. ஆனால் இந்த இந்த மணி ட்ரான்ஸ்ஃபரில் வந்து நமக்கு ஃபினோ சைட்லேருந்து பெருசாக வராது, இந்த கஸ்டமர்கிட்டேருந்து வாங்குற அமௌண்ட்டு தான் நமக்கு கிரெடிட் ஆகும்.
அந்த நான் ஆமாம் ஆமாம் ஆமாம். மணி டிரான்ஸ்ஃபர் பொறுத்த வரைக்கும் அந்த எல்லா கம்பெனியுமே இதுலன்னு இல்லை, இதுல எல்லாத்துலேயுமே சேம் ரூல்ஸ் தான்.
Okay okay okay. என்ன ஏன் நாங்கள் ஏன் அப்படி கேட்டேன்னா, எனக்கு நான் இப்போ இருபது பிரான்ச்சஸ்க்குமே மார்னிங் வந்து ஒரு டூ லேக்ஸ் வந்து எல்லாருக்குமே சென்ட் பண்ணுவேன். அது எப்படி சென்ட் பண்ணுவேன்னா, மினிமம் ஒரு ஜிபேயோ ஃபோன்பேயோ இல்லைனா அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரோ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்போம் டெய்லி.
ம்
ஸோ அது எங்கள் பிரான்ச்சஸுக்கு அது ஒரு டெய்லி ஒரு டூ ஆர் த்ரீ லேக்ஸ் வந்து ரன் ஆகும்.
ம் ம் ம்
ஸோ அந்த அமௌண்ட்டை இதில் அனுப்ப முடியுமான்றதுக்காக தான் அதை கேட்டு பார்த்தேன்.
ம் தான் அனுப்பலாம் அனுப்பலாம் அனுப்பலாம். அதான் அந்த சார்ஜஸ் வரும். அந்த உங்களுடைய இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எடுக்கிறீங்க இல்லையா,
ம் ம் ம்
அந்த உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியிலேருந்து ரீட்டைலர் ஐடிக்கு அனுப்புனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வேணாலும் அனுப்பலாம். அது வந்து உங்களுக்கு அனுமதி.
Okay okay.
அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியில் எப்படி சார் பணம் போடுறதுன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் அவங்க கார்பரேட் அக்கௌண்ட் இருக்குது.
ம் ம்
ஒரு இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் வேணும் அப்படின்னா பத்து லட்சம் கொண்டு போய் அந்த கார்பரேட் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா வேலெட்டுக்கு வந்துடும்.
ம் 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 ம்
டிஸ்ட்ரிபியூட்டர் வேலெட்டுக்கு வரும். டிஸ்ட்ரிபியூட்டர் வேலெட்லேருந்து நீங்கள் எல்லா ரீட்டைலருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் வேலெட்ல இருந்து நம்ம ரீட்டைலருக்கு வந்து அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், மெர்ச்சன்ட் ஐடிக்கு அனுப்புகிறோம்.
ம்
மெர்ச்சன்ட் ஐடிக்கு அனுப்புறதுல அதில் ஏதாவது நமக்கு ப்ராஃபிட்ஸ் ஏதாவது நிற்குமா?
இல்லை இல்லை, அது அதில் எதுவும் வராது, அது வராது.
டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் எதுவும் அமௌண்ட் வராது.
அது நம்மளோட கடமை. ம் ஆமாம், அது அது வந்து நம்மளோட கடமை. அதெல்லாம் அதுக்கெல்லாம் தர மாட்டாங்க.
Okay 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 fine. So நமக்கு இப்போ அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ளஸ் விட்ராவல் இதுக்கு நமக்கு வந்து ப்ராஃபிட் இருக்கும். நான் மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு நமக்கு எந்த அமௌண்ட்டும் ப்ராஃபிட் தான் நிற்காது.
இல்லை, அதுதான் அதுலேயும் ப்ராஃபிட் தான் இருக்கு. அது கஸ்டமர் காலங்காலமாக எல்லாருமே மணி ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜ் கொடுத்து தானே பண்ணுறாங்க.
எஸ், கஸ்டமர் சைடில்.
கஸ்டமர் சைட்ல இருந்து தருவாங்க, அவ்வளோதான்.
Okay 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 fine fine. இதை தவிர்த்து ஓகே சார், ஓகே, எனக்கு இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு.
டைரக்டாக பேங்க் சைட். ம்
இதை தவிர்த்து நமக்கு ஃபினோவில் ஏதாவது ப்ராஃபிட்ஸ் இருக்கா சார்?
இது தவிர்த்து நீங்கள் உள்ள இருக்கிற சர்வீஸ் மொத்தம் இருபத்தி ஆறு சர்வீஸ் இருக்கு சார்.
ஓகே,
சிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த எல்என்டி, பஜாஜ், முத்தூட்டு, ஸ்ரீராம் இவங்கெல்லாம் வந்து கலெக்ஷன் கலெக்ஷன் பண்ணிட்டு ஈவினிங்காக கொண்டு வந்து கட்டுவாங்க.
ஆமாம் சார்.
இப்போ எனக்கு ஒரு பத்து லட்சம் உங்ககிட்ட கட்டுறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்ரீராம் கட்டுறாங்க, ஒரு எல்என்டி கட்டுறாங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கும்.
ஓ, ஒரு ஒன் பர் லேக்குக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி கிடைக்கும். ஆனால் ஒரு பத்து லட்ச ரூபா கட்டினாங்க ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நிற்கும்.
ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம
ஸோ இந்த பத்து லட்சம் வந்து நம்ம கையில் வந்து நம்ம வேலெட்டில் நம்ம அமௌண்ட்டாக வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் வேலெட்டில் நம்ம கை காசு இருந்து லோடு பண்ணி வச்சோம்னா நாற்பது லட்சம் வரைக்கும் பர் டேவுக்கு வரும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டா.
Okay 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 okay
அப்போ நீங்கள் ஃபார்ட்டி லேக்ஸ் நீங்கள் பில் அடிச்சீங்கன்னாவே அதுவே மந்த்லி ஒன் லேக்ஸ் சம்பாரிச்சு கொடுத்துரும். இது வந்து ஒரு மர்ச்சன்டோட capacity.
okay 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 okay
அதனால இருக்கு. நீங்கள் அது இந்த போர்ஷன் எல்லா போர்ஷனுமே இருக்கு. உங்களுக்கு என்ன போர்ஷன் வேணுமோ அந்த போர்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் okay sir, okay okay fine. நான் வந்து இன்கேஸ் எனக்கு வந்து நான் இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி எடுக்கிறேன்னா சாரோட ஜிபேவுக்கு இந்த ஃபைவ் தௌசண்ட் ஜிபே பண்ணணுமா?
ஆமாம் சார், நாங்கள் தானே. ஏன்னா இப்போ நீங்கள் டேரெக்டாக அதை பண்ண முடியாது. நான் நீங்கள் போட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆள் அனுப்பி ஐடியா ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ஓகே ம் ம்
கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஐடி ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் உள்ள அந்த அமௌண்ட்டை திரும்ப போடணும்.
ஓகே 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 ம்
நீங்கள் கொடுத்த ஃபைவ் தௌசண்டோட சேர்த்து அந்த மொத்த அமௌண்ட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் இல்லை முப்பதாயிரம் ரூபாய் லோடு பண்ணணும், பில் பண்ணணும்.
ம் ம் ம்
அதுக்கு மெஷினாக பில் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது கன்வெர்ட் ஆகும் உங்களுக்கு ஐடியாவே.
ஓகே சார், இது வரைக்கும் எனக்கு கிளியர் ஆச்சு. அப்புறமா நான் இன்னொரு டவுட் கேட்குறேன். இப்போ நம்ம வந்து ஒரு merchant I D open merchant open பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம கேஷ் ஸ்வைப்பிங் மிஷினோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்னா அது எப்படி, அது ஃபினோலேருந்தே நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்களா இல்லை அது நம்ம
ம் ஏ எல்லாமே இருக்கு சார். பினோல இருந்தே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்ம இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குறீங்கன்னா நீங்கள் பல்காக பில் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம்.
ப்ரொவைட் பண்ணுவோம்? ம் ம்
இல்லைன்னா எங்கிட்ட கேட்டிங்கன்னா கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி, இப்போ நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எல் ஒன் மந்த்ரா டிவைஸ் இருக்குது, மார்போ டிவைஸ் இருக்குது,
ம்
மைக்ரோ ஏடிஎம் இருக்குது, பால்கான் டிவைஸ் கீழே ரேக வச்சா பில்லு வரது இருக்குது, ஐடென்டிஃபை ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது.
ம் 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 ம்
இந்த மாதிரி எல்லா மெட்டீரியலும் நம்மகிட்ட இருக்கும். பேனர் போர்டு இது மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாங்கிக்கலாம் நம்ம.
ம் ஓகே சார், ஓகே ஓகே. ஆக்சுவலாக இதில் வந்து இப்போது ஆ இதில் வந்து நம்ம இப்போ டெபாசிட் எங்களுக்கு ஈவினிங் வந்து ஒரு டுவெண்ட்டி பிரான்ச்சஸில் ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் டெபாசிட் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? இதை வந்து நம்ம டெபாசிட் பண்ணுறது கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க எஸ்பிஐலையோ இல்லைன்னா ஐஓபியோ இந்த மாதிரி ஏதாவது இந்தியன் பேங்க் இந்த மாதிரி ஏதாவது பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணி தான் மறுநாள்லேருந்து திரும்பியும் ரன்னிங் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா?
ம் ம்
இதுக்கு ஓகே ஓகே
ஆமாம் ஆமாம், இதுக்கெல்லாம் எந்த சார்ஜஸும் கிடையாது.
ஓகே. நம்ம இதில் வந்து இப்போ நம்ம இந்த நம்ம ஃபினோவுக்காகவே நம்ம ஒரு கார்ப்பரேட் ஐடி உள்ளாடி டெபாசிட் பண்ணுறோம் இல்லையா? இப்போ நான் இப்போ சிம்பிளாக என்ன கேட்குறேன்னா, இப்போ ஃபினோ நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்காக ஒரு அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம்.
அந்த அக்கௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி, ஐடி இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வருமா?
இல்லை சார், எந்த ஜிஎஸ்டி ஜி டிடிஎஸ் எந்த இஷ்யூஸும் வராது.
ஆ
எது வந்தாலுமே நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே சார். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கரண்ட் அக்கௌண்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு கரண்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாமே ஹெவியாக பேயபிள்.
ஓகே.
மந்த் இயர்லி பார்த்தீங்கன்னா ஒரு minimum thirty to forty thousands வந்து லாஸ் ஆகும்.
ம் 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 ம்
அதை வந்து அவங்க அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸு, டிடிஎஸ் அது இது அதாவது பிடிச்சிட்டே இருப்பாங்க. என்னடா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுனால நம்ம அதை கேல்குலேஷன் பண்ணலை. ஆனால் அதை நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா மினிமம் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் பர் இயருக்கு வந்து போயிடுது. ஆனால் அதில் வந்து டிரான்சாக்ஷன் ஹெவியாக இருக்கும் எங்களுக்கு, கிட்டத்தட்ட சிஆருக்கு மேலே இருக்கும்.
ஓகே ஓகே. ம்
ஹெவி டிரான்சாக்ஷன் பண்ணுவோம் எவ்ரி மந்த்து. அதனால் எங்களுக்கு அது பெரிய எங்களை பொறுத்த வரைக்கும் அது லாஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
ஆனால் அவ்வளோ பெரிய ஹெவி டிரான்சாக்ஷனுக்கு அவங்க அதை டேக்ஸ் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஹெவியாக அதுக்குள்ளாடி டிரான்சாக்ஷன் பண்ணுனா இதுக்கு ஏதாச்சும் டிடிஎஸோ இல்லைன்னா டேக்ஸோ அந்த மாதிரி ஏதாவது கட் பண்ணுவாங்களா?
இதுக்கு டிடிஎஸ் இஷ்யூ எதுவுமே கிடையாது சார். ஜிஎஸ்டி டிடிஎஸ் இஷ்யூலாம் எதுவுமே கிடையாது. நாங்களே ஃபைல் பண்ணி ஏதாவது ரிட்டர்ன்ஸ் இருந்தால் வாங்கி கொடுப்போம்.
Okay sir, okay okay sir, okay sir, okay sir. எனக்கு ஓரளவு ஐடியா கிடச்சிச்சு. நான் சார் சாரோட பேர் ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டே கேட்டிருக்கணும் சாரோட.
பேர் எல்லாமே அதான் ஆல் ரவுண்டிங் தான், தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே சார், சாரோட நம்பர் நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ம்
நான் வந்து ஒரு ஒரு வாட்டி கூட கிளாரிஃபை பண்ணிவிட்டு சார் கண்டிப்பாக நான் டிஸ்ட்ரிபியூட்டர் தான் எடுக்கிறேன். சாரை கான்டாக்ட் பண்ணுறேன் சரிங்களா?
Okay okay.